அப்படி அவர் ஒரு செயின் போட்டு தான் கழட்டி வச்சதுக்கு அப்படி ஒரு கோவப்படுறாங்க சார்.
தேனிசை தென்றல் தேவா அவர்கள் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி பகிர்ந்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இப்போது தேவா அவர்களுடைய பாராட்டு விழா சமீபத்தில் ஒன்று நடந்துச்சு, நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதாவது தேவாதி தேவா அப்படின்னு சொல்லி அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து கலந்துருப்பாங்க. rajinikanth அவர்கள் அதில் கலந்துக்கிட்டது தேவா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன் ஒரு மிகப்பெரிய ஒரு கிராண்ட் சக்ஸஸை அடைவதற்கும் rajinikanth அவர்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி தேவா அவர்களே சொல்லியிருக்காங்க. பல பேட்டிகளில் சூப்பர் ஸ்டாரை பற்றி ரொம்ப மனதார சொல்லி rajinikanth அவர்களுக்கு நன்றியும் சொல்லியிருப்பாங்க தேவா அவர்கள். அந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு இன்னும் தேவா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் மேலே ரொம்பவும் வந்து எப்போதுமே ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் நல்ல ஒரு அன்பும் ஒரு மதிப்புணர்வும் வச்சுருந்தாலுமே கூட அந்த நேரத்தில் அந்த ஒரு தருணத்தில் சூப்பர் ஸ்டார் வந்தது தேவா அவர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப தேவா அவர்கள் மனம் திறந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி பல விஷயங்கள் பேசுறதுக்கு காரணமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் தேவா அவர்கள் ஒரு பேட்டியில் முதன்முறையாக சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு இசையமைக்க வந்த வாய்ப்பு, அதுக்கு பிறகு நடந்த விஷயங்களை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலச்சந்திர சார் அவர்கள்ட்ட ஃபோன் வருது, கே பாலச்சந்தர் அவர்கள்ட்டேருந்து. வணக்கம் ஐயா, நான் தான் கேபி சார் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதுவே அவருக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகத்தை ஏற்படுத்திருச்சு. நம்ம சிஷ்யன் ஒருத்தன் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுறான், அந்த படத்துக்கு நீ தான் ஏன் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டார் தேவா அவர்கள். ஹீரோ யார் தெரியுமா ஐயா அப்படின்னு கேட்டோடனே யார் சார்னு சொல்லி கேட்க சூப்பர் ஸ்டார் தான் ஐயா அப்படின்னு சொன்னோடனே சொல்லவா வேணும் அதுக்கு மேலே, ஆத்தா நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த பாட்டு, ஃபஸ்ட்டு பாட்டு நான் கம்போஸ் பண்ணது அண்ணாமலை படத்துக்கு, அண்ணாமலை அண்ணாமலை அப்படிங்கிற அந்த பாட்டு, அதை நான் வந்து பாடி காட்டுறேன். பாடி காமிச்ச உடனே Rajini sir super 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 அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கே பாலச்சந்தர் அவர்களும் வந்து இத்தனை நாளாக நீ எங்கேயா போனேன், தெரிஞ்சிருந்தா முன்னாடியே ஒன்று நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேனையா அப்படின்னு சொல்லி கே பாலச்சந்தர் அவர்கள் சொல்ல, சார் நான் உங்கள்கிட்ட சான்ஸ் கேட்டு உங்களுடைய ஆஃபீஸ்க்குலாம் எத்தனையோ தடவை வருவேன் சார், ஆனால் செக்யூரிட்டி வந்து என்னை துரத்திடுவார் சார் அப்படின்லாம் வந்து நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அண்ணாமலை படம் வந்து நூறாவது நாள் நூற்றம்பதாவது நாள் ஓடினதுக்கப்புறம் நூற்றம்பதாவது நாளில் வந்து ரஜினி சார் வந்து எனக்கு ஒரு செயின் போட்டார். அந்த செயினை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா வீட்டில் தூங்கும்போது கழட்டி வச்சுட்டு தூங்கிட்டேன். உடனே அவருடைய ஃபேன்ஸ் வந்து ஒரு இரநூறு பேர் அன்றைக்கி வந்து வந்துட்டாங்க. வந்து எங்கள் தலைவர் வந்து உனக்கு ஒரு செயின் போட்டாராமே, அந்த செயின் எங்கே காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எங்கள் தலைவர் உங்களுக்கு போட்ட செயினை கழட்டி வச்சுட்டு தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகர் வந்து என்னை திட்டிட்டார் அங்கே. அப்படி அவர் போட்ட செயினை வந்து கழட்டி வச்சதுக்கே அப்படி கோவப்பட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு வெறித்தனமான ஒரு அன்பை வச்சிருக்கக்கூடியவங்க தான் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள். சூப்பர் ஸ்டார் மேலே அப்படி ஒரு அன்போடு வந்து இருப்பாங்க அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அப்படின்னும் தேவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ரொம்ப எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் வந்து அப்போ பல சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து புரியுது.
அதுக்கப்புறம் அண்ணாமலை படத்துக்கு அவர் வந்து பாட்டு போடுறதுக்கு முன்னாடி அண்ணாமலை படத்துக்கு தேவா அவர்கள் இசையமைக்கிறாரு அப்படிங்கிற அறிவிப்பு மட்டும் வருது நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயும். அப்போ ஒரு ப்ரோக்ராமுக்காக தேவா அவர்கள் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அப்போ ஒரு சில ரசிகர்கள்லாம் தேவா அவர்களை சூழ்ந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, தலைவர் படத்துக்கு நீங்கள் இசையமைக்க போறீங்களாமே, ஆமாம் அப்படின்னு சொல்லி தேவா அவர்கள் சொல்ல, பாட்டெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா பண்ணுறீங்க, இல்லாட்டி இந்த பக்கம் நீங்கள் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு. கண்டிப்பாக சார் நான் நல்லா பண்ணிடுறேன் சார், சூப்பராக பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் அந்த இடத்த விட்டு வந்தேன். அப்படி அவர் மேலே ஒரு வெறித்தனமான அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க தான் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி தேவா அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி ரொம்ப ஒரு மனதார பல விஷயங்கள் தேவா அவர்கள் வந்து அப்படி ஒரு எளிமையான ஒரு மனிதர் தான் சொல்லணும். ரொம்ப ஹம்பிளாக அவ்வளோ பாடல்கள், ஹிட் சாங்ஸ் வந்து மறக்க முடியாத பாடல்கள் பல கொடுத்துமே கூட தலைக்கணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத ஒரு இசையமைப்பாளராக தேவா அவர்கள் வந்து இருக்காங்க. அந்த வகையில் தேவா அவர்களுடைய இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் நமக்கும் மகிழ்ச்சி. நீங்கள் தேவா அவர்கள் சொன்ன விஷயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.